வணக்கம். சுக்கிரன் ஏப்ரல் 24 அன்று பிற்பகல் 11:44 மணிக்கு மேஷ ராசிக்கு மாறுகிறார். மேஷ ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி என்றால் சுக்கிரன் மேஷ ராசியில் நுழையும் போது. மேஷத்தை பற்றி பேசுகையில் இது சுழற்சியின் முதல் ராசியாகும் மற்றும் இது தைரியம், விடாமுயற்சி மற்றும் சுதந்திரம் போன்ற குணங்களை குறிக்கிறது. மேஷ ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி என்றால் சுக்கிரன் மேஷ ராசியில் நுழையும் போது. மேஷத்தை பற்றி பேசுகையில் இது சுழற்சியின் முதல் ராசியாகும் மற்றும் இது தைரியம், விடாமுயற்சி மற்றும் சுதந்திரம் போன்ற குணங்களை குறிக்கிறது. இந்த பெயர்ச்சி போது மக்கள் தங்கள் உறவுகளில் முன்முயற்சி எடுத்து அவர்கள் விரும்பியதை அடைவதற்கு அதிக விருப்பத்துடன் இருப்பார்கள். காதல் மற்றும் அழகு தொடர்பான விஷயங்களில் அதிக உற்சாகமும் இருக்கும். காதல் மற்றும் அழகு தொடர்பான விஷயங்களில் நபர் அதிக உற்சாகமும் பெறுவார். மக்கள் தங்கள் உணர்வுகள் மற்றும் ஆசைகள் பற்றி நேரடியாக இருப்பார்கள். சுக்கிரன் மற்றும் மேஷத்தின் இந்த கலவையானது ஃபேஷன், கலை மற்றும் வடிவமைப்பு போன்ற பகுதிகளில் தைரியமான தேர்வுகளை ஊக்குவிக்கும். தனித்துவம் மற்றும் சுய வெளிப்பாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படும் ஒரு காலமாக இது நிரூபிக்கப்படும் மற்றும் மக்கள் தங்கள் தனித்துவமான பாணியை மற்றவர்களுக்கு எந்த தயக்கமும் இல்லாமல் வெளிப்படுத்த அதிக அதிகாரம் பெறுவார்கள். ஒட்டுமொத்தமாக மேஷ ராசியில் சுக்கிரனின் சஞ்சாரம் இதயம் தொடர்பான விஷயங்களில் உற்சாகத்தையும் சுறுசுறுப்பையும் உருவாக்கும். காதல், அழகு மற்றும் தனிப்பட்ட ஆசைகளை தொடர தைரியம் மற்றும் விடாமுயற்சியை வழங்கும். இந்த பெயர்ச்சி ஜாதகக்காரர்களின் வாழ்வில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பெயர்ச்சி அன்பு, ஆடம்பரம் மற்றும் மாற்றத்தின் ஆற்றல்களை உட்செலுத்துகிறது மற்றும் ஆசைகள் மற்றும் அபிலாஷைகளின் ஆழத்தை ஆராய தனிநபரை ஊக்குவிக்கும். இன்று இந்த சிறப்பு கட்டுரையில் மேஷ ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளை எவ்வாறு பாதிக்கும் என்பது பற்றிய தகவல்களை பெறுவோம். சுக்கிரன் பற்றி பேசுகையில் ஜோதிடத்தில் இது காதல் மற்றும் அழகின் கிரகமாக கருதப்படுகிறது. இந்த பெயர்ச்சி தைரியம் மற்றும் தனித்துவத்தின் அடையாளமான சுக்கிரன் மிக உயர்ந்த இடமாக கருதப்படுகிறது. அவற்றின் வெளிப்படையான வேறுபாடுகள் இருந்த போதிலும் சுக்கிரன் மற்றும் மேஷத்தின் இணைப்பு சுய வெளிப்பாடு மற்றும் ஆய்வுக்கான நேரமாக நிரூபிக்கப்படும். இந்த பெயர்ச்சி ஒருவரது வாழ்க்கையில் ஆற்றல், ஆர்வம், சுதந்திரம் மற்றும் ஆன்மாவை தேடுவதற்கான வாய்ப்புகளை தரும். ஜோதிடத்தில் சுக்கிரன் கிரகம் பொருள், இன்பம் மற்றும் செல்வத்தின் காரணியாக மட்டும் கருதப்படுவதில்லை, ஆனால் அது அழகு மற்றும் உணர்ச்சி திருப்திக்கான அடையாளமாக கருதப்படுகிறது.
சுக்கிரன் மேஷ ராசிக்கு மாறுவதால் அது காதலை மேம்படுத்தும் மற்றும் வாழ்க்கையில் நிதி செழிப்பு மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியை கொண்டு வரும். ஜாதகக்காரர் அந்த அனுபவங்களில் தன்னை அதிகம் ஈர்க்கும். இது அவரது ஆர்வத்தை மேம்படுத்துவதற்கும் அவரது சுய மதிப்பு உணர்வை மேம்படுத்துவதற்கும் உதவும். இது நபரின் முன்னோக்கு மற்றும் வாழ்க்கையில் நடத்தையில் மாற்றத்திற்கு வழிவகுக்கும். மேஷ ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி உறவுகளில் ஆர்வம் மற்றும் நெருக்கம் அதிகரிப்பதை குறிக்கிறது. இது மக்கள் தங்கள் விருப்பங்களையும் அன்பையும் வெளிப்படுத்த வாய்ப்பளிக்கும். மேஷத்தின் உமிழும் ஆற்றல் தன்னிச்சையையும் காதலையும் ஊக்குவிக்கும். ஏற்கனவே காதல் உறவில் இருக்கும் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் துணையுடன் புதிய அனுபவத்தை பெறவும் சில தனித்துவமான இடங்களை ஒன்றாக கண்டறியவும் அதிக விருப்பத்துடன் இருப்பார்கள். இருப்பினும் உறுதிப்பாடு மற்றும் ஈகோவின் மோதல் காரணமாக உறவில் வாதங்கள் எழும் வாய்ப்பும் உள்ளது. ஆனால் வீனஸின் இருப்பு காதல் இறுதியில் வெற்றி பெறும் என்பதை குறிக்கிறது. இது கூட்டாளர்களுக்கு இடையிலான உறவை வலுப்படுத்தும் மற்றும் அவர்களின் புரிதல் ஆழமாக இருக்கும். இந்த பெயர்ச்சியால் பொருளாதார ரீதியாகவும் ஆடம்பர ரீதியாகவும் சுகபோகமும் வீண் செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. தனிநபர்கள் பொருள் உலகின் மிகுதியை அனுபவிப்பதிலும் திருப்தியை தேடி பொருள் உடைமைகளின் இன்பங்களை அனுபவிப்பதிலும் ஊதாரித்தனமாக செலவழிப்பதைக் காணலாம். எவ்வாறாயினும் நிதி ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கு அதிகப்படியான செலவினங்களை தவிர்ப்பதற்கு நிதானத்தையும் விவேகத்தையும் கடைபிடிக்க வேண்டிய நேரம் இதுவாகும். பொருள் இன்பங்களுக்கு அப்பால் சுக்கிரன் பெயர்ச்சி ஆன்மீக மற்றும் உணர்ச்சி வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை வழங்கும். இது ஜாதகக்காரர்களை அவர்களின் உள்ளார்ந்த ஆசைகள் மற்றும் அபிலாஷைகளை ஆழமாக ஆராய ஊக்குவிக்கும். மேஷத்தின் உமிழும் ஆற்றல் சுயகண்டுபிடிப்பு மற்றும் தனிப்பட்ட அதிகாரத்தை ஊக்குவிக்கும். சுயபரிசோதனை மற்றும் உள் சீரமைப்பு மூலம் இந்த நேரம் ஆழ்ந்த உறவுகளையும் தன்னுடன் நேர்மை உணர்வையும் வளர்க்கும். மேஷம் வழியாக சுக்கிரனின் பெயர்ச்சி மக்களின் வாழ்வில் வளர்ச்சி மற்றும் மாற்றத்திற்கான பல வாய்ப்புகளை தரும். இருப்பினும் இது உங்கள் வாழ்க்கையில் இது போன்ற சவால்களை உருவாக்கப் போகிறது. அதற்காக நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தூண்டுதல் மற்றும் ஈகோ உறவுகளில் சண்டைகள், வாக்குவாதங்கள் மற்றும் தவறான புரிதல்களை ஏற்படுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் பொறுமை, புரிதல் மற்றும் திறந்த தொடர்பு ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும். இது தவிர ஸ்திரத்தன்மையை பராமரிக்க மக்கள் தங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் லக்கினம் அதாவது முதல் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். உங்கள் வசீகரமான ஆளுமை மற்றும் சிறந்த தகவல் தொடர்பு திறன் ஆகியவை தொழில் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை திறக்கும்.
நீங்கள் ஆக்கப்பூர்வமான செயல்களில் அதிக நாட்டம் கொண்டிருப்பீர்கள் மற்றும் இராஜதந்திரம் மற்றும் பேச்சுவார்த்தை திறன் தேவைப்படும் பாத்திரங்களில் சிறந்து விளங்குவீர்கள். மேஷ ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது நிதி வளர்ச்சிக்கான கவர்ச்சிகரமான வாய்ப்புகளையும் உங்களுக்கு வழங்கும். உங்கள் நிதி நிலையில் ஸ்திரத்தன்மையையும் சேமிப்பையும் பராமரிக்க இந்த வாய்ப்புகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் இணக்கமான உறவுகளையும் வலுவான பிணைப்பையும் அனுபவிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் புதிய காதல் ஆர்வம் ஏற்படலாம். உங்கள் வாழ்க்கையில் வலிமை மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை அதிகரிப்பதை குறிக்கிறது. நீங்கள் சுய பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிப்பீர்கள் மற்றும் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் செயல்களில் ஈடுபடுவீர்கள். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் முதல் மற்றும் ஆறாம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்களின் 12ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்கள் வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது திட்டங்களை உள்ளடக்கிய நல்ல தொழில் வாய்ப்புகளை பெறுவார்கள். இந்த பெயர்ச்சி நேரடியாக தொழில் வாய்ப்புகளில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனால் ரிஷபம் ராசிக்காரர்கள் இந்த பெயர்ச்சியின் போது தங்கள் பணியில் சரியான அர்ப்பணிப்பையும் பராமரிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். நிதி வாழ்க்கை உறவில் நிதி அழுத்தத்தை தவிர்க்க உங்களுக்காக சரியான பட்ஜெட்டை உருவாக்கி உங்கள் செலவுகளை திறம்பட நிர்வகிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். உங்கள் உறவுகளில் வாதங்கள் அல்லது தவறான புரிதல்கள் ஏற்படலாம். ரிஷபம் ராசிக்காரர்கள் மேஷ்மே ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது மற்றவர்களுடன் பழகும் போது நேர்மையையும் நேர்மையையும் கடைபிடிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் மன அழுத்தம் அதிகரிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்களை மிகவும் கவனித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 5ஆம் மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 11வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. வணிகத்துறையுடன் தொடர்புடையவர்கள் அல்லது சர்வதேச தொடர்புகளை கொண்ட வணிகத்தில் பணிபுரிபவர்கள் இந்த மாற்றத்தால் குறிப்பாக பயனடைவார்கள். மேஷ ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது உங்கள் வாழ்க்கையில் நிதி ஆதாயங்கள் இருக்கும் மற்றும் வருமானம் அதிகரிப்பதற்கான வலுவான அறிகுறிகளும் உள்ளன. குறிப்பாக இறக்குமதி ஏற்றுமதி தொழிலில் ஈடுபடுபவர்கள் அல்லது வெளிநாட்டில் பணிபுரிபவர்கள், பன்னாட்டு நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள். இது தவிர இந்த காலகட்டத்தில் வேலை செய்பவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இந்த நேரத்தில் உங்கள் பொருள் ஆசைகள் நிறைவேறும் மற்றும் பல்வேறு ஆதாரங்களில் இருந்து நன்மைகளை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நண்பர்கள் மற்றும் சமூக வட்டத்தில் இருந்து நல்ல முடிவுகளை பெறுவீர்கள்.
நெட்வொர்க்கிங் மற்றும் பயனுள்ள இணைப்புகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். தீவிர உறவில் ஈடுபடும் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் துணையுடன் இணக்கமான உறவை எதிர்பார்க்கலாம். தனிமையில் இருக்கும் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்வில் ஒரு சிறப்பான நபரின் வருகையை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிக்க வேண்டும். இவை முக்கியமாக தொழில் மற்றும் நிதி நோக்கங்களில் கவனம் செலுத்துபவர்களுக்கு குறிக்கப்படுகின்றன. கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 4வது மற்றும் 11வது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இப்போது உங்களின் 10வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த காலம் உங்கள் வாழ்க்கையில் தொழில் முன்னேற்றம் மற்றும் வெற்றிக்கான சாதகமான வாய்ப்புகளை கொண்டு வரும். குறிப்பாக தங்கள் தொழில்முறை அபிலாஷைகளை வீட்டுப் பொறுப்புகளுடன் சமநிலைப்படுத்த விரும்பும் பெண்களுக்கு. வணிகம் மற்றும் குறிப்பாக ஆடம்பர பொருட்கள் அல்லது பெண்கள் தயாரிப்புகள் மற்றும் சேவைகள் தொடர்பான வணிகம் மேஷ ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது நன்மை பயக்கும். ஆடம்பர அல்லது அழகு சாதனத்துறை தொடர்பான வணிகங்கள் சாதகமாக நிரூபிக்கும் மற்றும் நபரின் வாழ்க்கையில் அதிகரித்த லாபத்தையும் ஸ்திரத்தன்மையையும் வழங்கும். தனிப்பட்ட உறவுகளில் சில மனக்கசப்புகள் இருக்கலாம். குறிப்பாக உங்கள் கூட்டாளர்களுடன் கருத்து வேறுபாடுகள் அல்லது புரிதல் மற்றும் ஒத்துழைப்பு இல்லாமை ஆகியவற்றை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கடக ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் உறவுகளை வலுப்படுத்தவும் குடும்ப சுகபோகங்களை அதிகரிக்கவும் புதிய தீர்வுகளில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் தொழிலில் முன்னேற உங்களுக்கு ஆற்றல் மற்றும் கவனம் தேவை என்றாலும் இந்த காலகட்டத்தில் மக்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 10ஆம் மற்றும் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது 9ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். சிம்ம ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் பக்கம் இருப்பார்கள். குறிப்பாக தங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியவர்கள் அல்லது தங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை விரும்புபவர்கள். ஊடகம், பத்திரிகை, திரைப்படம், கலை மற்றும் கைவினைத்துறை போன்ற துறைகளில் பணிபுரிபவர்கள் முன்னேற்றமும் வெற்றியும் அடைவார்கள். ஆக்கப்பூர்வமான திட்டத்தில் எடுக்கும் முயற்சிகள் பலனளிக்கும். சரியான அங்கீகாரம் மற்றும் வெகுமதிகளையும் பெறுவீர்கள். மேஷ ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது நீங்கள் ஏதேனும் முதலீடு செய்தால் எதிர்காலத்தில் நீங்கள் நிச்சயமாக சாதகமான பலன்களை பெறுவீர்கள். இருப்பினும் நீங்கள் உங்கள் ஈகோவை கட்டுப்படுத்த வேண்டும் மற்றும் நிதி நிர்வாகத்தில் சமநிலையான அணுகுமுறையை பராமரிக்க வேண்டும். சிம்ம ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வலுவான குடும்ப உறவுகள் மற்றும் உணர்ச்சி ரீதியான பிணைப்புகளுக்கு இளைய உடன்பிறப்புகளின் ஆதரவையும் உதவியையும் பெற வாய்ப்புள்ளது. இந்த ராசிக்காரர்கள் தங்கள் உறவுகளுக்கு முன்னுரிமை கொடுக்கவும் அன்பானவர்களுடன் தரமான நேரத்தை செலவிடவும் இந்த நேரம் சாதகமாக இருக்கும்.
சிம்ம ராசிக்காரர்கள் இந்த பெயர்ச்சியின் போது வேலைக்கும் ஓய்வுக்கும் இடையே சமநிலையை பராமரிக்க வேண்டும். தியானம், யோகா மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி போன்றவற்றை உங்கள் தினசரி வழக்கத்தில் சேர்த்துக் கொள்வது உங்கள் மன அழுத்தத்தை நிர்வகித்தல் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்தும் விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் இணைத்துக் கொள்வது உங்களை சிறந்த ஆரோக்கியத்துடன் வைத்திருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 2ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 8ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். தொழில் வாழ்க்கையில் சவால்கள் மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த இடம் பொதுவாக சாதகமற்றதாக கருதப்பட்டாலும் அதன் செல்வாக்கு சில எதிர்மறை விளைவுகளை குறைக்கும். பிரச்சனைகள் இருந்தாலும் ஜாதகக்காரர் தனது கடின உழைப்பு மற்றும் முயற்சியால் இந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் கலவையான நிதி ஆதாயங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் மற்றும் எதிர்பாராத செலவுகள் அல்லது நிதி இழப்புக்கான அறிகுறிகளும் உள்ளன. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் மற்றும் கூட்டாளர்களுடன் பிரச்சனைகள் இருக்கலாம். எல்லா சவால்களும் இருந்தபோதிலும் கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் மாமியார்களிடமிருந்து பலத்தையும் ஆதரவையும் பெறுவார்கள். இது வலுவான உறவுகள் மற்றும் சாதகமான குடும்ப உறவுகளுக்கு வழிவகுக்கும். நோய் தொற்றுகள் அல்லது ஒவ்வாமைகளை தடுக்க தூய்மையை பராமரிக்கவும். மேஷ ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது உங்கள் தினசரி வழக்கத்தில் நார்ச்சத்து நிறைந்த சீரான உணவை சேர்க்கவும். இது தவிர உடற்பயிற்சி, யோகா, தியானம் போன்றவற்றை உங்கள் வாழ்வில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தை பேணலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் முதலாவது மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் 7வது வீட்டில் நுழைவார். மேஷ ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது தொழில் துறையில் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை குறிக்கிறது. உங்களுக்காக சில வேலைகளை செய்பவராக இருந்தாலும் அல்லது வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தாலும் அவர்களின் தொழில் துறையில் சாதகமான முன்னேற்றங்களை பெறுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களின் பாராட்டுக்குரிய பணிக்காக விருதுகளையும் பாராட்டுகளையும் பெறலாம். உங்கள் வாழ்க்கையில் கூட்டாண்மை அல்லது கூட்டு முயற்சிகள் மூலம் நிதி ஆதாயங்களுக்கான வாய்ப்புகளை தரும். இந்த நேரம் திருமணம் மற்றும் கூட்டாண்மைக்கு குறிப்பாக சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் உறவுகள் வலுவடையும். நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தின் அடிப்படையில் நீங்கள் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் பெறுவீர்கள். இருப்பினும் துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் நிதானத்தை கடைபிடிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். விருச்சிகம்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 12ஆம் மற்றும் 7ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இப்போது உங்கள் 6ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. உங்கள் தொழில் வாழ்க்கையில் சவால்கள் மற்றும் புதிய வாய்ப்புகள் இரண்டையும் கொண்டு வரப்போகிறது. இந்த ராசிக்காரர்கள் தொழில் துறையுடன் தொடர்புடையவர்களாக இருந்தாலும் அல்லது வேலையில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் சக பணியாளர்கள் அல்லது போட்டியாளர்களுடன் மோதல்கள், போட்டி போன்றவற்றை தவிர்க்க கவனமாக இருக்கவும் கடினமாக உழைக்கவும் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த காலகட்டத்தில் தேவையற்ற செலவினங்களை தவிர்க்கவும் தேவையான இடங்களில் மட்டுமே செலவிடவும் அறிவுறுத்தப்படுகிறது. அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தகவல் தொடர்பு இல்லாமை அல்லது தவறான புரிதல் காரணமாக உங்கள் மனைவியுடன் நல்லிணக்கத்தையும் உறவையும் பேணுவது கடினமாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் வார்த்தைகளை மிகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் தேர்ந்தெடுக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேஷ ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது நீங்கள் மன அழுத்தம் அல்லது சிறிய உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இருப்பினும் நீங்கள் விரும்பினால் யோகா, தியானம் மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி போன்றவற்றை பயன்படுத்தி உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் பராமரிப்பதில் வெற்றியை அடையலாம். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 6வது மற்றும் 11வது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் 5வது பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த ராசி மாணவர்கள் இந்த பெயர்ச்சியின் மூலம் வெற்றியையும் சரியான அங்கீகாரத்தையும் பெறலாம். தொழில்முறை அல்லது வேலை செய்பவர்கள் தங்கள் கடின உழைப்புக்கு ஒப்புதல் மற்றும் வெகுமதிகளை பெற வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது தொழில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை வழங்கும். வணிகத்துறையுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்கள் நிதி பரிவர்த்தனைகளில் கவனமாக இருக்கவும், முடிந்தவரை கடன் வாங்குவதையோ அல்லது கடன் கொடுப்பதையோ தவிர்க்கவும். பங்குச் சந்தையில் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் சாதகமான முடிவுகளை பெறலாம். அதே சமயம் எழுத்து, நடிப்பு அல்லது கலை போன்ற படைப்புத் துறைகளில் ஈடுபடுபவர்கள் மேஷே ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது நிதிச் செழிப்பில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். உங்கள் வாழ்க்கையில் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் தரும். தங்கள் குடும்பத்தை விரிவுபடுத்த விரும்பும் திருமணமானவர்களுக்கு இது சம்பந்தமாக நல்ல செய்தி கிடைக்கும். தங்கள் உறவுகளில் பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்கள் தீர்வுகளையும் சிறந்த புரிதலையும் பெறலாம். இந்த ராசிக்காரர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் தரும் செயல்களில் ஈடுபடுவது முக்கியம். அது ஏதாவது ஆக்கப்பூர்வமானதாக இருந்தாலும் அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிடுவது அல்லது தியானம் அல்லது உடற்பயிற்சி போன்ற சுய பாதுகாப்பு விஷயங்களாக இருந்தாலும் சரி. தியானம், யோகா போன்றவற்றை உங்கள் வாழ்க்கை முறையில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பராமரிக்கலாம். மகரம்.
மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 5ஆம் மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 4ஆம் வீட்டில் நுழைவார். மகர ராசிக்காரர்கள் அதிகார பதவியில் இருப்பார்கள். அங்கு அவர்களின் முயற்சிகள் அங்கீகரிக்கப்பட்டு அவர்களின் பணி பாராட்டப்படும். நகைகள், இசை அல்லது கலை வியாபாரத்தில் ஈடுபடும் இந்த ராசிக்காரர்கள் இந்த பெயர்ச்சியால் பலனடைவார்கள். வணிகத்துறையில் ஈடுபடுபவர்கள் புதிய திட்டங்கள், ஒத்துழைப்பு அல்லது முயற்சிகளில் ஈடுபடலாம். ஏனெனில் சரியான அளவு அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பால் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம். சொத்து முதலீடு அல்லது வீடு தொடர்பான செலவுகள் உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். ஏனெனில் மக்கள் தங்கள் வாழ்க்கை இடத்தையும் சுற்றுப்புறத்தையும் மேம்படுத்துவதில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். குடும்ப உறவுகள் வலுவடையும் மற்றும் வீட்டில் சூழ்நிலை மகிழ்ச்சியாகவும் திருப்திகரமாகவும் மாறும். மேஷ ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது ஏற்கனவே ஒரு உறவில் இருப்பவர்கள் தங்கள் உறவில் அதிக நெருக்கம், புரிதல் மற்றும் தொடர்பு ஆகியவற்றைக் காண்பார்கள். புதிய தொடக்கங்களுக்கான வலுவான வாய்ப்பும் மற்றும் நீடித்த உறவின் சாத்தியமும் உள்ளது. இந்த நேரத்தில் சுய பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வில் கவனம் செலுத்த ஊக்குவிக்கும். ஏனெனில் நீங்கள் சில உணர்ச்சி மற்றும் மனநல பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். யோகா, தியானம் அல்லது இயற்கையுடன் நேரத்தை செலவிடுவது போன்ற ஓய்வை கொண்டு வரும் விஷயங்களில் அதிக ஈடுபாடு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 4ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 3ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் வேலையில் புதுமை உணர்வை காண முடியும். இது உங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை வழங்கும். குறிப்பாக குறுகிய தூர பயணம் அல்லது தகவல் தொடர்பு தொடர்பான முயற்சிகள் மூலம். வியாபாரத்துறையுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்கள் புதுமையான யோசனைகளால் மரியாதை பெறுவார்கள். மேஷ ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது வணிக விரிவாக்கம் மற்றும் நெட்வொர்க்கிங் ஆகியவற்றிற்கான சாதகமான சூழ்நிலைகளையும் பாதிக்கிறது. எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் அல்லது லாபகரமான முயற்சிகள் உங்கள் தகவல் தொடர்பு திறன், நெட்வொர்க்கிங் அல்லது ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் மூலம் எழக்கூடும். கும்ப ராசிக்காரர்கள் அன்பானவர்களுடன் தரமான நேரத்தை செலவிடுவதையும் பொழுதுபோக்குகள் அல்லது ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடுவதையும் காணலாம். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை நல்ல நிலையில் பராமரிக்க ஊக்குவிக்கும். அதிக உடல் உழைப்பு அல்லது மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டியதன் அவசியத்தில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சோர்வாக உணரலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபடுவதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை பேணலாம். மீனம்.
மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மூன்றாவது மற்றும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு தொழில்முறை துறையில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்கள் உரையாடல் பாணி மிகவும் மென்மையாகவும் கண்ணியமாகவும் இருக்கும். அதன் அடிப்படையில் நீங்கள் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் சிறந்த உறவை உருவாக்க முடியும். உங்கள் வாழ்க்கைத் துணையுடன் கூட்டு முயற்சிகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இருக்கும். இந்த காலகட்டத்தில் செய்யப்படும் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல பலன்களைத் தரும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நிகழ்வை நடத்தலாம். இது உங்கள் உறவை மேலும் வலுப்படுத்தும். சில விஷயங்களில் உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் எந்தவொரு சர்ச்சையையும் தீர்த்துக் கொள்வதற்கும் ஒருவருக்கொருவர் பார்வையை புரிந்து கொள்வதற்கும் உங்கள் இருவருக்கும் சரியான புரிதல் இருக்கும். மேஷ ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது உங்களுக்கு தொண்டை தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம். எனவே சரியான உணவை பின்பற்றவும் மற்றும் ENT பிரச்சனைக்கு சரியான நேரத்தில் சிகிச்சை பெறவும். உடனடியாக மருத்துவ உதவியை பெற்று எடுத்துக்கொள்வதில் கவனம் செலுத்துங்கள்.